அனைவருக்கும் வணக்கம். நாம் இக்காணொளியில் வாழ்க்கைக்கு நலம் தரக்கூடிய அற கருத்துக்களை கூறும் செய்யுள் பகுதி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், காணொளிக்கு செல்வோம்.
நாம் இன்று பார்க்க இருக்கும் செய்யுள் பகுதி ஒன்றே குலம் என்ற செய்யுள் பகுதி ஆகும். ஒன்றே குலம் என்ற செய்யுளின் ஆசிரியர் திருமூலர். இவர் அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர். இவர் இயற்றிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. எனவே இந்நூலை தமிழ் மூவாயிரம் என்பர். இது பன்னிரு திருமுறைகளுள் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. அத்தகைய திருமந்திரம் என்ற இந்த நூலிலிருந்துதான் இரண்டு பாடல்கள் இங்கு நமக்கு தரப்பட்டுள்ளன. முதல் பாடல்: ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே சென்றே புகும்கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மினே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். மனிதர் அனைவரும் ஒரே குலத்தினர், ஒரே இனத்தினர். அந்த மனிதர்களை காக்கும் இறைவனும் ஒருவனே. நன்றே நினைமின், இக்கருத்துக்களை நாம் நன்றாக மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். நமனில்லை நாணாமே, அவ்வாறு நினைத்து கொண்டால் நமன், நமன் என்றால் யமன், யமனை பற்றிய அச்சம் நமக்கு தேவையில்லை. சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே. அதாவது நாம் நல்ல கதிக்கு செல்ல வேண்டுமெனில் இவ்வாறு நினைப்பதை தவிர வேறு இல்லை. நாம் கூசாமல் கூச்சப்படாமல் செல்லக்கூடிய ஒரே ஒரு நல்வழி இதுதான். மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், இறைவனும் ஒருவனே. இதுதான் நாம் செல்ல வேண்டிய வழி. மேலும் உலக மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமெனில் இவற்றை நினைத்து நாம் ஈடேற வேண்டும், முன்னேற வேண்டும் என்கிறார். இரண்டாவது பாடல்: படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. அதாவது படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நன்கு மாட நன்கு மாடங்கள் பொருந்திய கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய இறைவனுக்கு நாம் செலுத்தும் காணிக்கை.
அந்த காணிக்கை அங்கு நடமாடிக் கொண்டிருக்கும் உடம்பை உடைய அடியவர்களுக்கு போய் சேருமா எனில் அது நிச்சயம் அடியவர்களுக்கு போய் சேராது, அடியவர்களை சென்று அடையாது. அதுவே நடமாட கோயில் நம்பர்க்கு, நடமாடும் உடம்பையுடைய அடியவர்களுக்கு நாம் ஏதாவது ஒன்று வழங்கினால், நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் அது பகவர் பகவர்க்கு அது ஆமே. அப்படிப்பட்ட அந்த உதவி அதாவது அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு போய் சேரும் என கூறுகிறார் திருமூலர். மிக அற்புதமான கருத்து. நாம் கடவுளுக்கு என ஒரு காணிக்கையை கொண்டு போய் செலுத்துவது நிச்சயம் அது கஷ்டப்படும் மனிதர்களுக்கு போய் சேர சேரவே சேராது. அதுவே கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நல்ல தகுந்த உதவி செய்ய தகுதியுடைய ஒரு மனிதனுக்கு நாம் ஏதாவது கொடுக்கிறோம் எனில் அது கண்டிப்பாக இறைவனை போய் சேரும் என நம் பாடல் ஆசிரியர் கூறுகிறார். எனவே மனிதர்கள் மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே என்ற கருத்தை நன்கு மனதில் கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த கருத்தை மனதில் நன்கு நிலைநிறுத்துபவர்கள் உலக மக்களின் உள்ளங்களில் எப்போதும் வீற்றிருப்பார் என ஆசிரியர் கூறுகிறார். அதே போன்று உதவி என்பது அல்லது கடவுளுக்கு செய்யும் காணிக்கை என்பது எத்தகைய முறையில் செய்ய வேண்டும் என்பது குறித்தும் இங்கு மில மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். நன்றி.